இந்த பயங்கரக் காட்சிகளை பாருங்கள், உங்கள் மனதை கலங்கடித்துவிடும். உத்தரப்பிரதேச மாநிலம் பதேபூரில் பாஜக ஆட்சி நடத்தும் மாநிலத்தில் ஒரு தலித் இளைஞர் நரேஷ் பாசி ஒரு மரத்தில் கட்டி வைக்கப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்டார். இது மனிதத்தன்மையின்மை மட்டுமல்ல, மனுவாத மனநிலையின் அசிங்கமான வெளிப்பாடாகும். மேலும் இது தனிப்பட்ட சம்பவம். ஒரிசா மாநிலத்தில் மற்றொரு பாஜக ஆட்சி மாநிலமாக இருக்கும் இடத்தில் இரண்டு தலித் இளைஞர்கள் மண்டியிட்டு தரையில் ஊற, புல் சாப்பிட, கழிவு நீர் குடிக்க வலுக்கட்டாயப்படுத்தப்பட்டனர். குஜராத்தில் மோடியின் சொந்த மாநிலத்தில் ஹர்ஜிபாய் சோலங்கி எரித்துக் கொல்லப்பட்டார். நிலேஷ் ரதோர் ஒரு கடைக்காரரை பேட்டா என்று அழைத்ததற்காகவே பதினான்கு பேரால் கூட்டமாக தாக்கப்பட்டு கொல்லப்பட்டார். இதுதான் தலித், ஆதிவாசிகள் மற்றும் புறக்கணிக்கப்பட்ட சமுதாயங்களின் அன்றாட யதார்த்தம். மோடி ஆட்சியில் எண்கள்தான் உண்மையை சொல்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றாம் ஆண்டு ஐம்பதாயிரத்து தொள்ளாயிரம்க்கும் மேற்பட்ட குற்றங்கள் பதிவானது பட்டியலிட்ட சாதியினருக்கு எதிராக. இரண்டாயிரத்து இருபத்து இரண்டில் அந்த எண்ணிக்கை ஐம்பத்தேழாயிரத்து ஐநூற்று எண்பத்து இரண்டு உயர்ந்தது. பட்டியலிட்ட பழங்குடியினருக்கு எதிரான குற்றங்கள் இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றில் எண்பதாயிரத்து எண்பத்து இரண்டு இருந்தது. அது இரண்டாயிரம் இருபத்து இரண்டில் பத்தாயிரத்து அறுபத்து நான்கு உயர்ந்தது. ஏன் இவ்வளவு கொடூரங்கள் தொடர்ந்து நடக்கின்றன? ஏனெனில் பாஜக அரசியல் என்பது வெறுப்பு மற்றும் சாதியச் சுவர்கள் மீது தங்கியதாய் உள்ளது. இந்திய தேசிய காங்கிரஸ் ஒவ்வொரு தலித்துக்கும், ஒவ்வொரு ஆதிவாசிக்கும், ஒவ்வொரு ஒடுக்கப்பட்ட இந்தியருக்கும் பக்கத்தில் திடமாக நின்று கொண்டிருக்கிறது. குற்றவாளிகளுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதுதான் எங்களின் வலியுறுத்தல். பாஜக மறக்கக்கூடாது, இந்தியா பாபா சாஹேப் அம்பேத்கரின் கொள்கைகளில் நிலைத்திருக்கிறது. இந்தியாவை வழிநடத்துவது வேறுபாடும் வெறுப்பும் அல்ல, நமது அரசியலமைப்பே.